அன்பே சிவம். கைவல்ய நவநீதம் மூலமும் உரையும் தத்துவ விளக்கப்படலம் பாடல் 26. ஈசனுக்கிது சுழுத்தி இதுவே காரண சரீரம் கோசமானந்தமாகும் குணமிராசமதவித்தை தேசருபவித்தை தோறும் சிச்சாயை சீவகோடி நாசமாம் உயிர்க்கப்போது நாமமும் பிராஞ்சனாமே. ஈசனுக்கு இது சுளுத்தி, இதுவே காரண சரீர கோஷம் ஆனந்தமாகும். குணம் ராசதம். அவித்தை தேசரும் அவித்தை தோறும் சிச்சாயை சீவகோடி நாமமாம் உயிர்க்கப்போது நாசமாம் உயிர்க்கப்போது நாமமும் பிராஞ்சனாமே. பிரம்மமே ஈசனுக்கு இருப்பிடம், அதுவே அவனுக்கு காரண சரீரம். பஞ்ச கோஷங்களில் ஆனந்தமய கோஷம் அவனுக்குரியது. அவனே அங்கு அரசனைப் போல் விளங்குவதால் குணம் ராசதமாகும். அவித்தை எனும் அஞ்ஞானம் அவனை கண்டாலே அவிந்து போகும். ஞானம் என்ற அறிவு சொரூபனே ஈசன். அவனை அறிய விடாமல் மாயைதான் மறைத்து விடுகிறது. அப்பிரம்மத்தில்தான் ஆன்மாவும் இருந்து சீவ கோடிகளாய் பரிணமிக்கின்றது. இந்த அஞ்ஞானம் மாயையால் வந்தது என்று அறிந்து அறிவினால் நாசமாக்கும் ஞான உயிர்க்கே அப்போது பிராஞ்சன் என்றும் அறிஞன் என்றும் பெயர் வரும்.